யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் ராமநாதபுரம், Canada பிராம்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகரத்னம் கணபதி பிள்ளை அவர்கள் 8/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், சின்னத்தம்பி சுந்தரம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பத்மாவதி அவர்களின் அன்பு கணவரும், லாவண்யா, தனுஷியன், சானுசா ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற சாம்பசிவம் மற்றும் தியாகராஜா, நமசிவாயகம், ராசேந்திரன், ராசன், கௌரி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், கமலாவதி, தட்சணாமூர்த்தி, உமாவதி ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.